சொல்லியிருந்தல இன்னைக்கான ஷோவை ஒரு டாஸ்க்கை வச்சு முடிச்சு விட்டானுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ தேர்ட் ப்ரோமோ பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், Sachana வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகியாவே மாறிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோவத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன காலையிலேருந்து கலாய்க்கிறீங்க, காலையிலேருந்து கலாய்க்கிறீங்கடா, நான் அழுதுருவேன்டா அப்படின்ற மாதிரி Sachana வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். இந்த பக்கம் jeffry, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக், இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு, ஆக்சுவலாக பாய்ஸ் டீம் எல்லாருமே தான் வச்சுக்கோங்களேன், எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றானுங்கன்னா, இவனுக்கு வந்து அங்கே வந்து ராணின்ற ஒரு ஃபீலே அவங்களுக்கு கொடுக்கல. என்ன சின்ன பொண்ணை போய் ராணி சீட்டில் உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்ற ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் jeffry பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கலாச்சிக்கிட்டே இருக்கான். ஸோ Sachana வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால ஏற்றுக்கவே முடியல. என்னடா நான் ஒரு ராணி, எனக்கான ரெஸ்பெக்டே நீங்கள் கொடுக்க மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க ஆளை வச்சு ஏவி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. தளபதி என்ன அவங்க என்ன கலாய்க்கிறா, நீங்கள் அமைதியாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட் ப்ரோமோல பார்க்கும்போது தெரியுது, ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்க கோவத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக இந்த அளவுக்கு Sachana கோவப்படுறாங்கல்ல, என்ன மேட்டர்னா Sachana அங்கே இருக்க 4 பேர் தான் உன்னை கலாய்க்கிறாங்க, வெளியில ஒரு ஊரே கலாய்க்குது, உன்னை சோத்து மூட்டைன்னு கலாய்க்கிறாங்கம்மா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா Sachana என்னன்னு தெரியல, காலையில இந்த 3 ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த வரைக்கும் சொல்றேன், 3 ப்ரோமோலையும் Sachana தான் காமிக்கிறாங்க கரெக்டாக. ஒவ்வொரு ப்ரோமோ வந்ததுக்கு அப்புறமும் Sachana மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்லையும் சரி ட்விட்டர்லையும் சரி கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்குடா ராணியா போடுறீங்க, ஏன்டா தேவையில்லாத வேலை, ஆல்ரெடி ஷோவை பார்க்க முடியலடா, ஷோ சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் இருக்கு, ஏன் Sachana வேற போட்டு ஒன்றுமே இல்லாமல் பண்றீங்க, ஆக்சுவலாக விஜய் சேதுபதி ரெஃபர் ஏதாவது ரெஃபர் பண்ணாரா, அவர் பொண்ணுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொன்னாரா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்வி, ஏகப்பட்ட ட்ரோலு. Sachana இதெல்லாம் வெளியே வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 4 பேர் கலாச்சினதுக்கு Sachanaவால தாங்க முடியல, ஒரு ஊரே சேர்ந்து இப்போ கலாச்சிட்டு இருக்கு. எனிவேஸ், ஆனால் Sachanaவோட இந்த கோவத்துக்கு முன்னாடி இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இது சௌந்தர்யா. சௌந்தர்யா என்ன கேட்குறாங்க, ஆக்சுவலாக செங்கோலை வந்து குச்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து தீபக் சொல்றாரு, இந்த மாதிரி செங்கோலை எப்படிமா நீ குச்சின்னு சொல்லுவ அப்படின்னு உடனே சௌந்தர்யா சொல்றாங்க, ஒரு விஷயம் தெரியலனா சொல்லிக் கொடுங்க அப்படின்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ஓகே, அவங்க பர்சனலாக சொல்றாங்களோ இல்லை வந்து டாஸ்க்ல சொல்றாங்களோ அதில் விட்டு தள்ளுங்க. பட் இதில் மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஆகட்டும் தீபக் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்காங்க. மார்னிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க கலாச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க யாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெளிவாக பேச முடியல. ஏன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் தெரியல, தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோன்றது எனக்கு தெரிஞ்சு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கும் ஆனந்திக்கும் அதுக்கடுத்து முத்துக்குமரன் இவங்க 3 பேர் மட்டும்தான் தமிழ் ஒரு ஃப்ளோலாக அந்த பழைய தமிழில் வந்து பேச முடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிற தமிழில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்துருது. அது வந்து இங்கிலீஷ் வராமல் இருக்க முடியல, இங்கிலீஷில் ஃப்ளூவெண்ட்டாகவும் பேச முடியல, இங்கிலீஷ் இல்லாமையும் ஆக்சுவலாக பேச முடியல. அதான் உண்மை. இப்போ உள்ள இருக்கவங்களும் அந்த மாதிரி தான் தூய தமிழில் பேசுகிறேன் தூய தமிழில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கானுங்க. அதுதான் மார்னிங்லேருந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் ட்விட்டரில் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு எங்களையும் சாவடிச்சு தமிழையும் சாவடிக்காதீங்கடா, ஒழுங்கா இங்கிலீஷ்லயாவது பேசி சொல்லுங்க, இல்லை இப்போ பேசுகிற மாதிரி இங்கிலீஷை கலந்தாவது பேசிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லணும்னு தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது இன்னைக்கான ஷோவில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா மார்னிங்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ்க்லேயும் இன்ட்ரெஸ்டிங் எதுவும் இல்லை, அதே மாதிரி ஷோலையும் பார்த்தீங்கன்னா எங்க ஒரு எந்த விதமான எங்கேஜிங்கான கண்டென்ட்டும் இல்லை. ஏன்னா ஏதாவது 1 2 இருந்தால் கூட ப்ரோமோல எடுத்து போட்டுருப்பானுங்க. இப்போ ப்ரோமோலேயே போட முடியலன்னா இதுல இருந்து கிளியராக புரிஞ்சுக்க முடியுது இன்னைக்கான ஷோ சுத்தமாக படுத்துருச்சு அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் வந்து 3 நாள் இருக்கும்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்போ 3 நாளுக்கும் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து மூட வேண்டியதான் நினைக்கிறேன். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.